வணக்கம் அன்பர்களே. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற சர்ச்சை ஆராய்ச்சிகள் நீண்ட நாட்களாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த கேள்விக்கு இதுவரை சரியான பதில் இல்லை. அது மனித ஆய்விற்கு எட்டாதது ஒன்று. மனதளவில் உணரும்படி நேர்ந்தால் மட்டுமே அதை ஓரளவிற்கு நம்ப முடியும். ஆனால் மகான்களின் ஜீவ சமாதிகள் என்றால் பக்தர்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. ஏதோ இறைவனே நேரில் வந்து வரம் கொடுத்தது போல்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு நிகழ்வு இங்கு சொல்ல வேண்டும். நான் ஒரு முறை கோயம்புத்தூர் இருந்து மதுரை செல்லும் இன்டர்சிட்டி சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் பயணம் செய்து கொண்டிருந்தேன். எதிரில் எனக்கு எதிர் வரிசையில் 3 நபர்கள் அமர்ந்து எதையோ உரையாடி கொண்டிருந்தார்கள். ஒருவர் சொன்னார், நான் சென்ற மாதம் நாச்சிமுத்து வீட்டிற்கு போயிருந்தேன். அவன் பிள்ளை செல்வராஜ் மேல் படிப்பிற்காக அமெரிக்கா செல்ல எல்லா ஆயத்தங்களும் செய்தாகிவிட்டதாம். இத்தருணம் ஒரு திடீர் சோதனை அவர்களை பெரும் துன்பத்திற்கு ஆளாக்கிவிட்டது. அதாவது நாச்சிமுத்துவின் மனைவி பேச்சி அம்மாவிற்கு திடீரென தாங்க முடியாமல் தலைவலியால் துடிதுடித்து கொண்டிருந்தாள். மயக்கம் வரும் நிலை. அப்பனும் மகனும் சேர்ந்து உடனே 108 வரவழைத்து கோவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். ஸ்கேன் எடுத்த பார்த்தபோது நியூரோ சர்ஜன் சொல்கிறார், பிரெயின் ஹெமரேஜ் ஆகி இருக்கிறது, உடனடி அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வு, ரூபாய் 5 லட்சம் உடனடியாக கவுண்டரில் செலுத்தி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்பனும் பிள்ளையும் திகைத்து போய் செய்வதறியாமல் தலையில் கையை வைத்து கொண்டு அப்படியே நின்று விட்டார்கள்.
என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியவில்லை. மனைவியோ ஐசியூவிற்குள் அட்மிட் செய்து உணர்வு அற்ற நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். நிலை குலைந்து போய் நின்று கொண்டிருப்பதை அருகில் அமர்ந்திருந்த ஒரு நடுத்தர வயது உடையவர், என்ன பதற்றம், ஏன் இப்படி கவலைப்படுகிறீர்கள், என்ன ஆயிற்று உங்கள் மனைவிக்கு என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவருக்கு பதில் ஒன்றும் சொல்ல முடியாமல் நாச்சிமுத்து கையை அசைத்து காண்பித்து விட்டார். அவரும் நிலைமையை புரிந்து கொண்டு விட்டார் என்று தோன்றுகிறது. தன் பாக்கெட்டில் இருந்த சிறு கவர் ஒன்றை எடுத்து அதை நாச்சிமுத்து இடம் கொடுத்து, மனைவி படுத்திருக்கும் தலையணைக்கடியில் வைத்து விடுங்கள் என்று சொல்லி போய்விட்டார். நாச்சிமுத்துவும் வேண்டா வெறுப்பாக கனத்த மனத்துடன் மெல்ல அதை ஐசியூவிற்குள் சென்று வைத்துவிட்டு வந்தார். இரவு முழுவதும் வெளியில் அமர்ந்து கொண்டு தூக்கம் இல்லாமலேயே இரவு பொழுதினை கழித்தார்கள். கவலை, அதாவது நிம்மதி என்பது கன நேரத்தில் பறிபோய்விட்டது. வெளிநாட்டு பயணம் என்று வங்கி தொகையை வேறு வாங்கியாகிவிட்டது. அதை திரும்ப பெறுவது மிகவும் கஷ்டம். இந்த நிலையில் 5 லட்சத்திற்கு எங்கே போவது என்று விடிய விடிய யோசனை ஆழ்ந்து விட்டார்கள். பொழுது புலர்ந்து விட்டது. மணி 10 நெருங்கிக் கொண்டிருந்தது. ஐசியூவில் இருந்து ஏதேனும் தகவல் வருமா என்று ஆவலுடன் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் டாக்டர்ஸ், நர்ஸ் என்று உள்ளே போவதும் வெளியே வருவதுமாக இருந்தார்கள். மீண்டும் ஒரு ஸ்கேன் செய்யப்பட்டது என்ற செய்தி மட்டுமே இவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் எங்களை ஐசியூவிற்குள் வரச் சொன்னாள். நாங்கள் பயத்தின் எல்லைக்கே சென்று விட்டோம்.
ஆனால் ஐசியூவிற்குள் நுழைந்ததும் எங்களை ஒரு பேராச்சரியம், இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், பேச்சி அம்மாள் எழுந்து படுக்கையில் சாய்ந்த வண்ணம் அமர்ந்து எங்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். அருகில் வரும்படி சைகை செய்தார். என் கைகளை இறுக பற்றி கொண்டு, பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க, இப்போது எனக்கு தலைவலியோ மயக்கமோ எதுவுமே இல்லைங்க, எல்லாம் சரியாக போச்சுங்க. இரவு 12 மணிக்கு மெல்ல தூக்கம் வந்துக்குச்சு. அருகில் இருந்த 2 டாக்டர்கள் புதிதாக எடுத்த ஸ்கேனை என்னிடம் காண்பித்தார்கள். என்ன சம்திங் மிராக்கிள் ஹேப்பன் என்று அவர்களுக்குள் சொல்லி கொண்டார்கள். அதாவது ஏதோ ஒரு விந்தை நடந்திருக்கிறது என்று சொன்னவுடன் நாங்கள் ஒரு பெருமூச்சு விட்டோம். நேற்று வரை இருந்த நிலையை இன்று முழுவதுமாக மாறப்பட்டு சகஜ நிலைக்கு திரும்பி இருக்கிறாளே, என்ன இது விந்தை? இந்த திடீர் மாற்றம் எப்படி நேர்ந்தது? இதுவும் அவர் சொன்னது போல் ஏதோ மிராக்கிள் தான் என்று சொல்லி அவர்கள் மனைவியின் கைகளை பிடித்து நின்றார்கள். 2 நாள் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், பின் டிஸ்சார்ஜ் செய்து விடலாம் என்று டாக்டர் தெரிவித்தார். நானும் சற்று தயங்கியவாறே தலையணைக்கடியில் நேற்று காலை அந்த ஒரு நபர் கொடுத்த கவரை எடுத்தேன். அதை திறந்து பார்த்தவுடன் நானே சற்று வியந்து போய்விட்டேன். ஆம், அது கணக்கன்பட்டியாரின் ஜீவசமாதியின் சிறு புகைப்படம்.
அதாவது தக்க சமயத்தில் தானாகவே வந்து துன்பங்களை துடைத்தெறியும் கருணா வள்ளல் என்றுதான் சொல்ல வேண்டும். பெரும் செலவு தவிர்க்கப்பட்டது. மேல்நாட்டு பயண தடையும் விலக்கப்பட்டது. மனைவியின் உடல் நலம் சீர் செய்யப்பட்டது. மனக்கவலை துன்பம் நீக்கப்பட்டு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைத்தது. எல்லாமே ஏதோ ஒரு இந்திரஜாலம் போலவே தோன்றியது. கணக்கன்பட்டி மூட்டை சாமியாரை குறித்து நாச்சிமுத்துவுக்கு ஏதும் அவ்வளவாக தெரியாது. அதில் நாட்டமோ நம்பிக்கையோ ஏதும் இருக்கவில்லை. இருப்பினும் யாரோ ஒருவர் ஒரு புகைப்படத்தை கொடுத்து வைக்கச் சொன்னார். அதாவது எது எப்படி இருந்தாலும் துன்பம் என்று வந்துவிட்டால் வலுவில் வந்து கை கொடுப்பார் என்பதுதான் உண்மை என்பதை அவர் விளக்கி சொல்லிக் கொண்டிருந்தார். இச்சமயம் ட்ரெயின் சோழவந்தானை தாண்டிவிட்டது. மதுரை போனவுடன் ஒரு முறை கணக்கன்பட்டி சென்று வர வேண்டும் என்று அவர் எண்ணிக்கொண்டாராம். இப்படியேதான் இந்த வரலாறு நாமும் நம்பும்படியாக இருக்கிறதல்லவா? இறைவன் அருவமாக இருந்து யார் வடிவிலோ வந்து நமக்கு தக்க தருணத்தில் கை கொடுத்து உதவுவார், உதவிடுவார் என்பதற்கு இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும் நண்பர்களே? இது அந்த ரயில் பயணத்தின் போது எனக்கு முன்பின் அறியப்படாதவர் சொல்லி கொண்டிருந்த கதை. நானும் அதை அப்படியே முழுவதுமாக கேட்டுக்கொண்டு இங்கு பதிவு செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்களுடன்.